அன்புசால் தமிழக நாட்டுப்புற மாந்திரீகம் என்ற இந்த சிவப்பரிவார தெய்வங்களை பூஜா முறைகளிலே நமது உடலை தெய்வ ஆகர்ஷணத்திற்கு தயார்படுத்தும் முறையான விஷயத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாம் நம்முடைய உடலை தெய்வ ஆகர்ஷணத்திற்கு தயார்படுத்த காயகல்ப மூலிகைகளையோ கர்ப்ப மூலிகைகளையோ தேடி காடு, வனப்பிரதேசம், மலைப்பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை கிடையாது. நமது வீட்டிலேயே உள்ள ஒரு பொருளை வைத்து நாம் இப்பொழுது தெய்வ ஆகர்ஷணத்திற்கு நமது உடலை தயார்படுத்தும் முறையானது பார்ப்போம். அந்த வகையிலே நமது வாழ்க்கையிலே நம் கூடவே இருந்து நம் இன்னல்களை எல்லாம் தீர்த்து நமது வாழ்க்கையிலே பிறப்பு முதல் இறப்பு வரை நம் கூடவே பெறும் ஆதிபராசக்தியின் அம்சமான மஞ்சளை பற்றிய விஷயங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்போ மஞ்சளில் ஒரு பல வகையான மஞ்சள் இருக்குது. அது நாம் தெரிஞ்சுக்கல அப்படின்ட்டு அந்த விஷயங்களை, அந்த மஞ்சளுடைய வகைகளை நம்ம இப்போ சொல்கிறோம். அந்த வகையில் விரலி மஞ்சள், குடமஞ்சள். இந்த விரலி மஞ்சள் என்பது இந்த மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்கும் இந்த தாலி சரளி கங்கணம் கட்டுறதுக்கும் அந்த விரலி மஞ்சள். இந்த குடமஞ்சள், அந்த குடமஞ்சள் பெண்கள் கல்களில் உரசி குளிப்பதற்கும் முகப்பூச்சி பூசுவதற்கும் இந்த குடமஞ்சள் மிகவும் அவசியமானது. குங்குமத்திலே நாம் இந்த குடமஞ்சளை போட்டு வைத்து கொள்ளலாம். மதுரை மீனாட்சி தாளம்பூ குங்குமம், இந்த மாதிரி உயர்தரமான குங்குமத்தை வாங்கி அந்த குங்குமத்தை ஒரு தட்டிலே பரப்பி அதில் இந்த குடமஞ்சளை போட்டு கொண்டோம்னால் தெய்வ ஆகர்ஷணம் நமக்கு கிடைக்கும். அந்த குங்குமத்திற்கு கிடைக்கும். நம்ம மந்திர அந்த ஜபங்களின் வலிமை நன்றாக அந்த குங்குமத்திலே ஈர்த்து கொள்ளும். இரண்டாவது கஸ்தூரி மஞ்சள். அந்த கஸ்தூரி மஞ்சள் என்பது வசீகாரியங்களுக்கு மிகவும் நாம் உபயோகப்படுத்துவது கஸ்தூரி மஞ்சள். அதே போல் ஆண்கள் உபயோகப்படுத்த வேண்டிய மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள். பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டிய மஞ்சள் விரலி மஞ்சள். மரமஞ்சள். மரமஞ்சள் பல வகையான மருத்துவ குணங்கள் உள்ள மஞ்சள் மரமஞ்சள். அதே போல் காட்டு மஞ்சள், குரங்கு மஞ்சள், திற்பரப்பு மஞ்சள், பலா மஞ்சள், எட்டி மஞ்சள். எட்டி மரத்திலே இருக்கிற வயதான எட்டி மரத்திலே புல்லுருவி இருக்கும். அந்த புல்லுருவியின் அடிப்பாகத்திலே ஒரு 10 mm அந்த கணத்திலே ஒரு மஞ்சள் எட்டி மரத்திலே அந்த மஞ்சள் இருக்கும். அது எட்டி மஞ்சள். அது பல மாந்திரீக காரியங்களுக்கு மிகவும் இன்றியமையாதது எட்டி மஞ்சள். நாகமஞ்சள், பொன்கொரட்டு மஞ்சள், கடுக்காய் மஞ்சள், அதாவது கொச்சி மஞ்சள். கேரள மாநிலத்திலே கொச்சி மஞ்சள் என்ற ஒரு வகை ஒன்று இருக்கின்றது. அதே மாதிரி திற்பரப்பு மஞ்சள், வல்லநாட்டு மஞ்சள்.
பழுக்காய் மஞ்சள். இந்த மஞ்சளிலே வேறு சில பிரிவுகளும் நிறைய உள்ளது. தெரிந்த மஞ்சளை மட்டும் நாம் இப்பொழுது பகிர்ந்து கொண்டுள்ளோம். இந்த மஞ்சளை நாம் ஒரு தெய்வ பூஜையில் இறங்குவதற்கு முன்பு நம் உடல் தயார்படுத்த ஆண்கள் பயன்படுத்திய வேண்டிய மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளை நாம் உடலில் குளித்தால் மஞ்சள் நிறமெல்லாம் பெரிய அளவில் ஆண்களுக்கு தெரியாது. முதலில் நாம் குளிக்கும்போது அந்த மஞ்சளை நம்ம உடம்புல அதாப்பட்டது உடலில் இருக்கிற 9 வாசல்களையும் அந்த மஞ்சளை வைத்து நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். தூய்மைப்படுத்தி கொண்டு அந்த முகத்திலே காது மடல்கள் முக்கியமான விஷயம் நம்ம உடம்புல. இந்த மந்திர பூஜைகளுக்கு இந்த காது மடல்கள் வழியாக பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம இந்த பூஜையில் இறங்க இறங்க பார்த்திங்கன்னா அந்த காது மடல்களில் தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் அந்த காது மடல்களை இந்த கஸ்தூரி மஞ்சள் போட்டு நல்லா குளிக்கும் போது நல்லா சுத்தப்படுத்திடணும். அதே மாதிரி இந்த கண்ணுடைய கண் குழி அதில் கண்டிப்பாக இந்த கஸ்தூரி மஞ்சளை போட்டு நல்லா தேய்த்து குளிக்க வேண்டும். அதே போல் நெற்றி பகுதியும் நன்றாக தேய்க்க வேண்டும் இந்த கஸ்தூரி மஞ்சளில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே இருக்கிற அந்த 9 வாசல்களில் 2 வாசலையும் நிச்சயமாக நாம் அதை கஸ்தூரி மஞ்சள் போட்டு நம்ம குளிக்கணும். வாய்ப்பு சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த கஸ்தூரி மஞ்சளை முதுகில் போட்டு நல்லா தேய்ச்சி குளிக்கணும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் குளிக்கும் போது ஒரு ஆரம்ப நிலைகளில் இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நாள் 2 நாள் எரிச்சல் வரும் உடம்புல. அதுக்கப்புறம் போக போக அந்த எரிச்சல் நம்மளுக்கு சரியாயிடும். நல்ல ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான விஷயமா அந்த மஞ்சள், இந்த கஸ்தூரி மஞ்சளை நாம் உபயோகப்படுத்துவோம். இந்த விஷயம் வந்து ஆண்களுக்கு தான் சொல்கிறோம், பூசாரிகளுக்கு. அதற்கு பிறகு நீங்கள் எந்த சோப்பு போட்டு குளிச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த மஞ்சள் நிறம் நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்புல தெரியாது. அதே மாதிரி எக்காரணத்துக்கு கொண்டும் பிராண்டட் கஸ்தூரி மஞ்சளை வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம். நான் பிராண்டட் அதாப்பட்டது எந்த விதமான கம்பெனிகளுடைய அட்டைப்படமும் விளம்பரப்படமும் இல்லாமல் ஒரு பாலித்தீன் கவர்லையோ இல்லாட்டி லூஸில் கொடுப்பாங்க சில்லறை விற்பனையில் 100 கிராம் 200 கிராம் அந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அரை கிலோ 1 கிலோன்னு கூட வாங்கிக்கலாம் வாய்ப்பு இருக்கிறவங்க. அந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வாங்கி நாம் பயன்படுத்தணும். அதே மாதிரி அப்படி பயன்படுத்திட்டு நம்ம பல் விளக்குறதுல வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து யூஸ் பண்ணுற உபயோகப்படுத்தும் முறையை நம்ம இப்போ பார்ப்போம். அந்த கஸ்தூரி மஞ்சளும் சேலம் நரசிம்ம செட்டியார் அந்த கம்பெனியினுடைய இன்ஜெக்ஷன் பல்பொடி. அந்த இன்ஜெக்ஷன் பல்பொடி எந்த அளவுக்கு நீங்கள் வாங்குறீங்களோ அதே அளவு கஸ்தூரி மஞ்சள், இல்லாட்டி அதில் ஒரு முக்கால் பங்கு அரை பங்கு நீங்கள் கஸ்தூரி மஞ்சளை சேர்த்துக்கோங்க. ஒரு டப்பா வாங்கினீங்களா அதில் ஒரு அரை டப்பா கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து பல் துலக்கணும். அதில் எக்காரணத்து கொண்டும் இந்த கோல்கட்டு, பெப்சோடன்ட் இந்த மாதிரி இதில் எல்லாம் நீங்கள் பல்லு விளக்கி இந்த நாட்டுப்புற தெய்வங்களை வந்து வழிபாட்டு முறையில் நம்மளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அதில் வருது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இப்போ கம்பெனியில் வர அந்த பல்பொடி வாங்கி நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதில் கணவன் மனைவி இந்த குடும்ப ஒற்றுமை இந்த மாதிரி விஷயம் இதில் கொஞ்சம் அதில் ஒரு சில பிணக்குகள் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, மா இலையை எடுத்துகிட்டு வந்து மாந்தளிர்கள் அதைய நிழலில் காய வைத்து பொடித்து இந்த கஸ்தூரி மஞ்சள் அந்த பல்பொடியில் நம்ம கலந்துட்டு அதில் ஆலம் விழுது, ஆலமரத்தினுடைய விழுதில் முத்துன ஆலமரத்தோட விழுதில் இல்லாட்டி ஆலங்குச்சியில் ஆலம் விழுதுன்னா நம்ம நல்லாயிருக்கும். அதில் நம்ம இதை வச்சு பல் துலக்கலாம். தெய்வ உபாசகர்கள் அவர்கள் இந்த வேப்பம் குச்சியில் வச்சு இந்த இதில் பல் துலக்கலாம். இந்த பொடியில் இந்த மாதிரி இந்த மஞ்சள் இந்த பல் பொடியில் பல் துலக்கிறதுல உங்களுக்கு திருப்தி ஏற்படலை அப்படின்னீங்கன்னா கேபி நம்பூதிரி பேஸ்ட்டு, அதே மாதிரி பதஞ்சலி பேஸ்ட்டு, இது தெய்வ ஆகர்ஷணத்துக்கு நல்லா உபயோகமுள்ள அனுபவ முறையில் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதில் பயன்படுத்திட்டு நீங்கள் மறுபடியும் இந்த கஸ்தூரி கலந்த இந்த பல்பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் இந்த மஞ்சளை வந்துட்டு உங்களுடைய எந்த கிராம தேவதையை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த கிராம தேவதையினுடைய திருநாமத்தை ஒரு சுத்தமான மஞ்சள் இலை, பச்சை மஞ்சள் இலையில எடுத்து அதில் மூலமந்திரம் எழுத முடிஞ்சால் எழுதலாம். அப்படி இல்லாட்டி அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை பசலக்கீரையில் வர அந்த பழங்கள் ப்ளூ கலரில் வரும், டார்க் ப்ளூவில் ஒரு பழம், அது மாதுளை முத்து, செம்பருத்தி இலையினுடைய 5 இதழ் கொண்ட சிவப்பு செம்பருத்தி இலையினுடைய அந்த இதழ்களை எல்லாம் பறித்து இந்த மூன்றையும் கலவையாக நீங்கள் இங்கே ஒரு பாத்திரத்தில் வைத்து கைகளால் பிசைந்தால் அதில் ஒரு இங்கு வரும், ஒரு திரவம். அதை வச்சு நீங்கள் மயிலிறகுகளை வச்சு அந்த மஞ்சளினுடைய இலையில அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தையும் மூலமந்திரத்தையும் எழுதணும். எழுதி வற்றாத ஜீவநதி என்று அழைக்கப்படுகின்ற தமிழகத்திலே பவானி, தாமிரபரணி, ஆந்திர மாநிலத்திலே துங்கபத்ரா, கிருஷ்ணா, கோதாவரி, இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் மிகவும் முக்கியமான அந்த தெய்வத்தினுடைய காலங்களில் நீங்கள் அதை எழுதி அந்த ஓடும் நீரில் நீங்கள் விடணும். அதே மாதிரி நீங்கள் எந்த ருத்ர தேவதையாக இருந்தாலும் சரி, சாத்வீகமான சைவ தேவதையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ரச்சை பண்ணி போடுறீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் கிழங்கினுடைய விரலி மஞ்சள் கிழங்கு தான் அதுக்கு. இந்த விரலி மஞ்சள் கிழங்கினுடைய வேரை எடுத்து அந்த ரச்சையிலே நீங்கள் வைத்து போட்டால் தெய்வாகர்ஷணம் அபரிதமான முறையில் நமக்கு இருக்கும். அந்த மாதிரி அந்த மஞ்சள் தூள் அந்த பல்பொடி விஷயத்தில் சென்னாயுருவினுடைய அந்த கதிர்களையும் வேரையும் பொடி செய்து நாம் உபயோகப்படுத்தினால் வாக்கு சித்தி நமக்கு வருவதற்கு துணையாக இருக்கின்றது. இந்த மஞ்சளிலே வெளிப்புறத்தில் நாம் உபயோகப்படுத்திய விஷயத்தை நாம் பார்த்தோம் குளியல் முறையிலே. அதே போல் இந்த பூஜாரிகள், பூஜகர்கள், மாந்திரீக தொழில் செய்யும் நண்பர்கள் இவர்கள் இந்த மஞ்சளை உள்புறத்திலே பயன்படுத்தும் விஷயத்தையும் எப்படி என்றால், இந்த விரலி மஞ்சள் சுத்தமான விரலி மஞ்சளை தூளாக்கி ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணீர் எடுத்து அதில் சிறிது மஞ்சள் தூளை உங்கள் தேவைக்களவு எடுத்து போட்டுக்கொண்டு அதில் கிலாயமாக நன்று சுண்ட காய்ச்சி கிலாயம் நிலையிலே வரும். அந்த நிலையிலே நாம் உட்கொள்ள நம் உடம்பில் உள்ள அத்தனை விதமான குடலிறக்கம், குடலில் இருக்கும் நச்சுக்கள், அந்த ஜீரண மண்டல ஓங்காரிப்பு இது அனைத்தும் நீங்கி உடல் சமநிலையிலே பெறும். தெய்வ ஆகர்ஷணம் நம் ஜபம் பூஜைகள் செய்யும் பொழுது நம் உடல் அதற்கு ஒத்துப்போகின்ற தயார் நிலையிலே இருக்கும். இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு 300 மில்லி பசும்பாலை எடுத்து அது 5 குறுமிளகு, 2 பல் தோலிருத்த பூண்டு, ஒரு சிட்டிகை அளவில் விரலி மஞ்சளை போட்டு அதை சுண்ட காய்ச்சி அந்த பாலை இரவிலே நாம் பெண்கள் சாப்பிட அவர்களுக்கு மிகவும் உடலில் தீய சக்திகளும் அந்த நிம்மதியான தூக்கமும் மன அடக்க சக்தியும் தெய்வீக ஆற்றலும் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த மஞ்சள் என்பது அன்னை ஆதிபராசக்தி.
அருள்வாக்கு சொல்வதற்கும் நிலத்தடி நீர் கண்டுபிடிக்க அன்னை ஆதிபராசக்தியினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. தேவி உபாசனை செய்வதற்கு ஆண்களை வசீகரம் செய்ய கந்தகம் நிச்சயம் அவசியம். இந்த கந்தகம் மஞ்சளில் தான் அதிகம் உள்ளது. பெண்கள் மஞ்சள் அதிகம் உபயோகிக்கலாம். ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த சாமியாட்டத்தை போக்க நமது கிராம கோவிலிலே மஞ்சள் நீர் தான் அவர்களுக்கு கொடுப்பார்கள். அதே போல் இந்த மஞ்சள் என்பது அந்த நம் முன்னோர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு காலங்காலமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது அனைத்து ஜாதி மதங்களிலும் உண்டு. அதே போல் நம்மளுடைய தெய்வ பூஜா காரியங்களையும் தெய்வங்களை ஆவாகனம் செய்து பிரயோகம் செய்வதற்கும் பல தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்தமான பொருளாக இந்த மஞ்சள் உள்ளது. அந்த வகையிலே பகலாமுகியினுடைய ஆவாகன பொருளாகவே மஞ்சள் இருக்கின்றது. அனுமன், அதே போல் கிராம தேவதைகளிலே உத்தம காளி என்று ஒரு தேவி இருக்கின்றாள். அவளுடைய ஆகர்ஷண சக்திக்கும் பிரயோகாதிகாரிகளுக்கும் இந்த மஞ்சள் மிகவும் முக்கியமானதாக உள்ளது. அதே போல் ஜாலக்கால் தேவியினுடைய பூஜைக்கு மிக முக்கிய பொருள் மஞ்சள். அதே போல் நாகக்கன்னி பூஜைக்கு மிகவும் முக்கிய பொருள் மஞ்சள் தான். அதே போல் யட்சினி வகையிலே சில யட்சினிகளுக்கு சுந்தர யட்சினி விஷயங்களுக்கும் இந்த மஞ்சள் மிகவும் முக்கியமான பொருள். மோகினி ஆவாகனப்படுத்துவதற்கும் அனைத்து மோகினியும் மஞ்சளிலே ஆவாகனம் செய்யலாம். அந்த வகையில் இந்த மஞ்சளை நாம் உபயோகப்படுத்தி நம் வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். அதே போன்று மஞ்சள் நிறத்திலுள்ள வஸ்திரங்களை நாம் பயன்படுத்துவதால் அபிசார பிரயோகங்களிலிருந்து ரட்சையாக அது செயல்படுகின்றது. நவரத்தனங்களிலே கனக புஷ்பராகம், மஞ்சள் நிறத்தில் உள்ள கனக புஷ்பராகம் நமக்கு ஆன்மீக எழுச்சியை உண்டு பண்ணுகிறது. அதே போன்று கனிகளிலே ராஜகனி என்று அழைக்கப்படுகின்ற எலுமிச்சை கனி, மஞ்சள் நிறத்திலுள்ள எலுமிச்சை கனி, அதுபோல் மஞ்சள் வண்ணம், மஞ்சள் நிறம் நமது ஆன்மீக வாழ்க்கையில் மிகவும் உதவிகரமாக இருந்து செயல்படுகின்றது. நாம் காலங்காலமாக மஞ்சளிலே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து விநாயகர் பெருமானை வணங்கி கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல் தீய ஆவிகள் சாந்தி முகூர்த்தத்திலே படுக்கை அறைக்குள் வராமல் இருக்க மணமகனுக்கும் மணப்பெண்ணுக்கும் மஞ்சள் காப்பு நம் முன்னோர்கள் கட்டுகின்றனர். மணமேடைகளில் இருக்கும் மஞ்சள் தோய்த்த ஆடைகள் உடுத்துகின்றனர். இன்றுமே சில திருமணங்களில் மஞ்சள் தோய்த்த ஆடைகளை மணப்பெண் மணமகளுக்கு உடுத்தி திருமண வைபவத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். திருமாங்கல்ய கயிறும் மஞ்சளிலே தான் நாம் உபயோகப்படுத்துகின்றோம். மணமக்களுக்கு திருஷ்டி படாமல் இருக்க புரோகிதரும் மற்றும் இதர உறவினர்களும் கூட மஞ்சள் கலந்த அச்சதையை தான் நாம் தூவுகின்றோம். மஞ்சள் போட்டு மஞ்சளும் எலுமிச்சம்பழம் தான் மாரியம்மன் கோவிலே பிரதான நைவேத்தியம் பிரசாதம். மஞ்சள் பொடி போட்ட எலுமிச்சை சாதம் அன்னை ஆதிபராசக்தி மாரியம்மனுக்கு மிகவும் பிடித்தமானது. அதே போல் நாம் தெய்வ பூஜைகள் ஜபம் செய்பவர்களுக்கு இன்னொரு முறையான ஒரு விஷயம், தெய்வங்களுடைய வஸ்திரங்கள் விற்பனை செய்யும் கடைகளுக்கு சென்று அங்கு அம்மனுடைய மஞ்சள் நிறப்பட்டான ஒரு ஜாக்கெட் துணி வாங்கி அதில் நீங்கள் கங்கா வாட்டர் பன்னீரிலே அதை நாம் சுத்தப்படுத்தி நிழலிலே காய வைத்து அதில் அந்த முனையிலே மஞ்சளை தேய்த்து கொண்டு அதனுடைய அந்த ஜாக்கெட் பிட்டோடைய முனையிலே மஞ்சளை சிறிது தடவிக்கொண்டு அந்த மஞ்சள் துணியை நாம் ஜபம் செய்யும்போது வலது கையிலே வைத்து அதன் மேல் ஒரு எலுமிச்சை வைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வ ஜப பூர்த்தி செய்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய பீடத்திலே அந்த மஞ்சள் துணியை எலுமிச்சம்பழத்தையும் வைத்து விட வேண்டும். இது நாளடைவில் செய்ய செய்ய தெய்வ ஆகர்ஷணம் அந்த நமது பூஜாஸ்தானத்திலே நிச்சயமாக நிறைவு பெறும். அந்த போல் இந்த மஞ்சளை நாம் வாழ்க்கையிலே மிகவும் இன்றியமையான பொருளான இந்த மஞ்சளை உபயோகப்படுத்தி தெய்வ உபாசனையில் நாம் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.